ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நம்ம கோபி அக்ரோல தயாரிக்கக்கூடிய அஞ்சு கலப்பை, இந்த கலப்பை பற்றின டீட்டெயில்ஸ் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போதான் நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்க அஞ்சு கலப்பை JOHN DEER டிராக்டருக்காக ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இந்த இடத்துல உங்களோட கொஷின் என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, JOHN DEER டிராக்டருக்கு மட்டும்தான் பண்ணுவீங்களா? அப்படியெல்லாம் இல்லை, எல்லா கம்பெனி டிராக்டர்ஸ்க்குமே அஞ்சு கலப்பை ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்காங்க நம்ம கோபி அக்ரோவில். உங்களுக்கு ஹெவி மாடல் வேணும் அல்லது லோ வெயிட்ல வேணும் அஞ்சு கலப்பை அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. இப்போ இந்த கலப்பையோட ஃபுல் டீட்டெயில்ஸையும் இந்த கலப்பையை ரெடி பண்ண ஓனர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
வணக்கம், நான் உங்கள் கோபி பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பற்றி பார்க்கணும்னா, ஜாண்டியருக்கான அஞ்சு கொத்து கலப்பை. இது எந்த அளவில் போட்டால் உங்களுக்கு மூளை முடக்கு ஃப்ரீயாக சுற்றும், உழவு வரும், உழவு குத்தாமல் போகிறதுக்கு தான் பார்க்குறேன். இது என்ன ஹெவியில் போடுறோம், இது எந்தெந்த வண்டிக்கு போடலாங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். நீங்கள் ஜாண்டியர் வச்சுருந்தீங்கன்னா ஐம்பத்தி மூணு பத்து இல்லை ஐம்பதுக்கு ஐம்பது, ஐம்பதுக்கு நாற்பத்தஞ்சு, இது மாதிரி எந்த இன்ஜின் வச்சுருந்தாலும் நீங்கள் இந்த சைடு கை வந்து இருபத்தொம்பது விட்டு முப்பது இன்ச்சு வச்சுருக்கணும். வச்சுருந்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு மூளை முடக்கு ஃப்ரீயாக போகும், வண்டி லோடு வாங்காமல் போகும், உழவு வந்து குத்தாமல் ஒரே லெவலாக போயிட்டே இருக்கும் உங்களுக்கு. இதோட சைஸ் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஹெவியாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இது வந்து டோஸ் இருக்கிறதுனால இது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃப்ரேம் வந்து வர இந்த அச்சு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டே கால் சதுரத்தில் பண்ணது. இந்த பிளேட் வந்து பார்த்திங்கன்னா பதினாறு எம்எம், அதாவது வந்து அரையரை கேம்பாங்க, பதினாறு எம்எம் பண்ணது. இது வந்து பார்த்திங்கன்னா நூறுக்கு முப்பத்தி ரெண்டு. இந்த பிளேட் வந்து பார்த்திங்கன்னா இந்த படம் பிளேட் வந்து பார்த்திங்கன்னா பதினாலு இன்ச்சு அகலம் இருக்குது. இதோட சைஸ் வந்து மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா அரை பிளேட்டு, அதாவது பன்னெண்டு எம்எம். நிறைய கஸ்டமர் கேட்குற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் ஏற்கனவே வந்து சூராஜ் வண்டி வச்சுருந்தோம், எங்களுக்கு இருக்க அஞ்சு கலப்பை வந்து ஜாண்டியரில் மாட்டினா உழவு வர மாட்டேது, அதாவது வந்து குத்திக்கிட்டே இருக்குது, மூளை முடக்கு ஃப்ரீயாக திரும்ப மாட்டேன்னா கண்டிப்பாக திரும்பாது. அதாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவு நீங்கள் இந்த சை இந்த சைடு மாற்ற டில்லர் பண்ண மாற்ற அளவு வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு, அதாவது குறைஞ்சிடும் இருபத்தொம்போது விட்டு முப்பதுக்குள்ளே இருக்கணும். இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு வண்டி ஃப்ரீயாக இருக்கும். உங்களுக்கு பழைய கலப்பை வந்து சூராஜ் கலப்பை ஜாண்டியருக்கு செட் ஆகாது. அது மட்டும் இல்லாமல் நீ இந்த கலப்பை வந்து பார்த்தீங்கன்னா ஜாண்டியருக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா இல்லை. இந்த சைஸில் போட்டிங்கன்னா நீங்கள் ஜாண்டியரு, நியூலாண்டு, குபேட்டா, மகேந்திராவில் அர்ஜுன் ஐம்பது ஹெச்பிக்கு மேலே அர்ஜுன் இன்ஜினுக்கு யூஸ் பண்ணலாம். இப்போ சூராஜுக்கு ஈச்சருக்கு வந்து இந்த சைஸ் செட் ஆகாது. என்ன சைஸில் போடணுன்னு கேட்குறீங்க பார்த்தீங்கன்னா, சூராஜுக்கு சூராஜ் ஈச்சரு இது மாதிரி இன்ஜின் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இருபத்தேழு இன்ச்சு, இருபத்தாறு இருபத்தேழு வச்சு போட்டிங்கன்னா உங்களுக்கு வண்டி ஃப்ரீயாக இருக்கும்.
இந்த மாடல் வந்து பார்த்தீங்கன்னா ஹெவியாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட டோட்டல் வெயிட் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எண்பத்தஞ்சு கிலோ வரும். இதோட ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐம்பத்தி மூணு ரூபாய்க்கு ஃபைனல், ஐம்பத்தி மூணாயிரத்துக்கு வந்து ஃபைனலாக பண்ணி கொடுத்துருக்கோம். இதில் எங்களுக்கு நாற்பத்தஞ்சு ஹெச்பி நாற்பது ஹெச்பி இன்ஜின் அதுக்கு இவ்வளோ ஏரியா தேவைங்கன்னா கண்டிப்பாக தேவையில்லை. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் கம்மியாக பண்ணிருக்கோம், முந்நூற்றி அறுபத்தஞ்சு கிலோவில் பண்ணி கொடுத்துருக்கோம். அதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி மூணாயிரத்துக்கு பண்ணி கொடுத்துருக்கோம். உங்களுக்கு இந்த அஞ்சு கொத்து கலப்பை வந்து பார்த்தீங்கன்னா அதே சேம் ஹெவியில் தான் போட்டிருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா Swaraj seven double four H T அது இன்ஜினுக்கு போட்டிருக்கு. இதோட சைஸ் அளவு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ வச்சுருக்கும் பார்த்தீங்களா, இருபத்தி ஏழு இன்ச்சு இருக்கும். நாங்கள் வைக்கிறது இருபத்தி ஏழு இன்ச்சு. இருபத்தாறு டு இருபத்தேழு இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து சைஸ் கரெக்டாக மூளை முடக்கு உங்களுக்கு துருவாமல் ஃப்ரீயாக வரும்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரியான அக்ரிகல்ச்சர் ப்ராடக்ட்ஸ் உங்களுக்கும் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியுற இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி ஆர்டரை ப்ளேஸ் பண்ணுங்கள். And then bye from Gobi Agro. Tata, bye bye.